வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். கார்னர் சைட்டுங்க, அதாவது தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நைட்டில் பார்த்தீங்கன்னா அருணோதயா மால் இப்படி தான் இருக்குங்க. நைட்டில் எடுத்தது இந்த வீடியோ. இந்த அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. இந்த அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் ட்ரா இடத்துக்கு ட்ராவல் பண்ண முடியுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட்டுங்க. அதாவது தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. அதுதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, Palladam. Palladam மற்றும் பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில் உங்களுக்கு லேண்டு வேணும்னாலோ அல்லது வீடு வேணும்னாலோ அல்லது சைட்டு, காடு, தோட்டம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களோட ரெக்யூர்மெண்ட்டு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம பிடிச்சி கொடுக்கலாங்க. இந்த அருணோதயா மால் இன்னொரு பதினஞ்சு நாள் ஓப்பன் ஆகுதுங்க. அஞ்சு cinema screen, shopping and restaurant எல்லாமே இருக்குதுங்க. இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு. பாருங்கள், இது ரோடுங்க, மண் பாதை தான். இந்த கல் இந்த கல் ரோடுங்க. இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. இந்த சைடு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வீடுகள் ஆகிருக்குதுங்க. ஈபி லைன் இருக்குதுங்க. தண்ணி வேணும்னா நம்ம போர் போட்டுக்கலாங்க. போர் வந்து நானூறு அடி போட்டோம்னா அருமையான தண்ணி கிடைக்குங்க. பக்கத்தில் போர் போட்டிருக்காங்க. நம்ம இதாங்க கார்னர் சைட்டு. சைட்டு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இதாங்க இந்த சைட்டோட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. சிறுசாக சின்ன லெவலில் குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கார்னர் சைட்டுங்க. ஒரு அஞ்சாறு வீடுகள் ஆகிருக்குது. கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமி, இபி லைன் பக்கத்துலேயே இருக்குது.